அனைவருக்கும் வணக்கம். நேற்று மதுரையில் விஜய் அவர்கள் கட்சி நடத்திய தமிழக வெற்றி கழகம் மாநாடு மிக பிரம்மாண்டமான மாநாடு தான். அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாநாடை பார்த்து பல கட்சிகளும் பல இயக்கங்களும் புதுசாக வந்த கட்சியும் சரி முன்னாடி இருந்த கட்சியும் சரி பயப்படுறாங்க, பயந்தாங்க. ஏன் அண்ணன் சீமானே வந்து பதறாரு, நானே வந்து பதறேன். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம். அது ஏன் நம்ம வந்து பயப்படுறோம்? என்ன ஒரு பதட்டத்தை வந்து ஏற்படுத்துச்சு இந்த மாநாடு? எல்லாத்துலேயுமே நேற்று நேற்று முத நாள் இன்னைக்கும் இந்த விஜய் கட்சியோட அந்த மாநாடை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்களே, அதோட காரணம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாகவே அதை வந்து ஏன் இதை நம்ம வந்து பேசுகிறோம், என்னத்துக்காக வந்து நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து சரியாக பார்த்துருவோமே, பார்க்கலாமா? இப்போ என்னன்னா, இப்போ ஒரு பல பெரிய ஒரு கூட்டம் நடந்துச்சு. இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம்னா இப்போ கிடையாது, இதுக்கு முன்னாடி தான் நடந்துட்டு இருந்திருக்கு. இப்போ சமீபத்தில் அதிகமான இளைஞர்களை சேர்த்து வச்சு நடந்த கூட்டம் வந்து நேற்று மதுரையில் நடந்த தவெக ரெண்டாவது மாநில மாநாடு, மிக பெ பெரிய கூட்டம். அதுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த பள்ளிக்கூடங்கள் மேற்கொண்டு விடுப்பு எல்லாம் விடுற நிலைமையெல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்படி ஒரு கூட்டம் வந்து அந்த இடத்துல நடந்திருக்கு. அதை பார்த்து இத்தனை பேர் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே வந்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து விஜய் கட்சியில் இருக்கவங்க வந்து மேற்கொண்டு சொல்றாங்க. அது அண்ணன் சீமானுக்கு மேற்கொண்டு ஒரு ஆட்டத்தை உண்டு பண்ணியிருக்குது, ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணியிருக்குது அப்படிங்கிறத நானும் சொல்றேன். எனக்கும் அந்த பதட்டம் இருக்குது. அப்போ வந்து அது என்னத்துக்காக இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து வரலாறு கொஞ்சம் பார்க்கணும். பின்னாடி நம்ம வந்து பார்த்து இப்போ நீங்கள் நானும் வந்து பேசிட்டு இருக்க அப்புறம் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். நீங்கள் வந்து முன்னாடி உட்காந்துருக்கீங்க, நான் பேசுகிறேன். அந்த இடத்துல நீங்கள் நானும் பேசுகிற மாதிரி தான் முதல் முதல்ல இப்போ வந்து இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, முதல் ஓட்டு நான் வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் சொல்கிறது, இங்கே நம்ம வந்து விஜய்க்கு தான் நாங்கள் போடுவோம், விஜய்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க, தளபதிக்கு தான் நாங்கள் வந்து ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் வந்து சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிரதமராகவே ஆக்கிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த அன்பை வந்து அதிகமாக வச்சிருக்கிறதுனால அவங்க வந்து அப்படிலாம் பேசுகிறாங்க. அதனால வந்து அந்த குழந்தைகள், அந்த இளைஞர்கள், அந்த சிறு பிள்ளைகள் மேலே வந்து தவறா குற்றமா அப்படின்னு கேட்டால் நான்லாம் சொல்லுவேன், அவங்க மேலே எந்த வித தவறும்லாம் என்னால பெருசாலாம் வந்து சொல்ல முடியாது, இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம எப்படி நம்ம கொண்டு போகிறோமோ அதே போல தான் ட்ரெயின் வந்து முன்னாடி வந்து அந்த கேரேஜ் இழுத்துட்டு போகிறதுக்கு எப்படி கொண்டு போதோ அந்த வழியில தான் பின்னாடி வர கேரேஜ் எல்லாமே வரும். இல்லாட்டி வந்து வேற மாதிரி தான் போயிட்டு இருக்கும். அப்போ நம்ம வந்து வரலாறு நம்ம வந்து பார்த்தோம்னா வாக்கு உரிமை அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியணும். ஏன்னா வாக்கு வந்து நம்ம செலுத்திடுவோம், நம்ம வந்து ஓட்டு வந்து விஜய்க்கு தாங்க போடுவோம், நாங்கள் வந்து ஓட்டு வந்து இவருக்கு தாங்க போடுவோம், நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக திமுக இருந்தவங்க, நாங்கள் பரம்பரை பரம்பரை அண்ணா திமுக இருந்தவங்க, நாங்கள் அவங்கள்ட்ட தாங்க இருந்தோம், இவங்கள்ட்ட தாங்க இருந்துட்டோம்னு பல பேர் பேசுகிற நம்ம வாக்குரிமை எப்படி நமக்கு வந்துச்சு, அது வந்து அப்படின்னா என்ன, அது ஏன் இன்னைக்கு வந்து சீமான் பதறாரு, எதுக்கு வந்து ஏன் திமுக காரவங்க மேற்கொண்டு பதறாங்க?
அப்போ ஏன் இப்படி பல பேரை வந்து பதற வச்சாரு, எப்படி வந்து இந்த விஜய்க்கு வந்து இவ்வளோ ஒரு இது வந்துச்சு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா, அந்த முதல் தேர்தல் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஒரு தேர்தல் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன நடக்குதுங்கிறத வந்துருவோம். இந்தியாவின் கடைசி வைஸ்ராய் அப்படின்னா யாரு? அந்த வைஸ்ராய் பேரு மவுண்ட் பேட்டன் பிரபு, மவுண்ட் பேட்டன் அப்படிம்பாங்க. அந்த மவுண்ட் பேட்டனும் ஜவஹர்லால் நேரு ரெண்டு பேரும் வந்து ஒரு உரையாடல் ஒன்று, ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. அப்போ நேரு கேட்குறாரு மவுண்ட் பேட்டன் பிரபுட்ட, இது போல எங்களோட ஜனநாயகம், அதாவது இந்த இந்தியாவில் ஜனநாயகத்தை வாக்குரிமையை வயது வந்தோருக்கு இருபத்தோரு வயசானவங்களுக்கு நான் வந்து கொடுக்கலாம்னு நான் வந்து முடிவு பண்றேன், அதை பத்தி நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இதை அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க. இந்த ஜனநாயகம் டெமோக்ரஸி அப்படின்னா என்ன, ஏன் அப்படி இதை வந்து நான் சொல்றேன்னா, இப்போ வந்து ஜனநாயகம் நேரம் வரப்போகுது விஜயோட படம். அப்போ ஜனநாயகம்னா என்னங்கிறது தெரியணும், அந்த பேர் வந்து எதுல இருந்து வந்துச்சு அப்படின்னு தெரியணும். டெமோக்ரஸி அப்படிங்கிற வார்த்தையை எங்க இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிரேக்கத்துல இருந்து எடுக்கிறான். அதுல டெமோ அப்படின்னா ஜனங்கள், கிரே அப்படின்னா ஆட்சி, ஜனங்களின் ஆட்சி, டெமோக்ரஸி அதுதான் ஜனங்களின் ஆட்சி, அதான் டெமோக்ரஸி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது எப்போ வந்து முத முதல்ல வந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கிரேக்கன் தான் அதை கண்டுபிடிச்சு முத முதல்ல கொண்டாந்துருக்கிறான். கிரேக்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பிரிட்டனுக்கு வந்துருது. அதுக்கப்புறம் பிரிட்டனுக்கு அப்புறம் அமெரிக்கா இந்த வாக்கு செலுத்தும் முறை ஜனநாயக முறை கொண்டு வருது. அமெரிக்காவுக்கு அடுத்ததுதான் இந்தியாவுக்கு வருது. இந்தியாவுக்கு வந்து இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு பல பேர்கிட்ட வந்து ஒரு போராடி பல பேர் இப்போ தியாகம் பண்ணி உயிரை கொடுத்து சுதந்திரம் பெற்று அந்த சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து வந்த இந்த ஜனநாயக முறை இருக்குல்ல, இங்க இது சரிச்சிடக்கூடாது. இருக்கிறதுலையே மிக தெளிவா மிக உயர்ந்ததா வந்து எப்படி வந்து இந்தியாவோட ஜனநாயகத்தை சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இந்தியாவுக்குள்ள இருந்துக்கலாம், இந்தியாவே எதிர்க்கலாம், இந்தியாவே நீங்க வந்து கேலி செய்யலாம், ஆனா இந்தியாவுல இருந்து பிரிஞ்சு போறேன்னு மட்டும் சொல்லக்கூடாது, இந்தியாவுக்கு குந்தகம் விளைவிக்க கூடாது அப்படிங்கிற அந்த இதை மட்டும் வச்சுக்கிட்டு பாக்கி விமர்சிக்கிறதுக்கும் பேச்சு உரிமை கருத்து உரிமை முழுவதும் கொடுத்தது வந்து இந்திய அரசு தான். அப்ப அந்த அரசு வந்து கொடுத்த ஜனநாயகம் எவ்வளவு மிக சிறந்த ஜனநாயகம் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அவ்வளவு சுலபமா வந்துடல. அதுக்கு முன்னாடி வந்து நடந்த தேர்தலெல்லாம் நாற்பத்தி ஆறுல நடந்த தேர்தலெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த வரி செலுத்துவங்க ஓட்டு போடலாம். அதே போல வந்து அந்த ஊர்ல வந்து மிகப்பெரிய பணக்காரர்கள் இருக்கிறாங்கல்ல, மிட்டா மிராசுங்கிறாங்க, அவங்க வந்து ஓட்டு போடலாம். ஆனா சாமானிய மக்கள் கையில வந்து ஓட்டு கிடையாது, வாக்குரிமை கிடையாது. அது போல சமயங்கள்ல தான் இந்த சுதந்திரம் கிடைச்சிருது. அதுக்கப்புறம் வந்து வைஸ்ராய்கிட்ட இவர் நேரு வந்து பேசுறாரு, இது போல என்னோட ஜனங்களுக்கு நான் வந்து கொடுக்கலான்னு இருக்கிறேன், இந்த வாக்குரிமை கொடுக்கலான்னு இருக்கிறேன், இந்த ஜனநாயகத்தை நான் கொடுக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மவுண்ட் பேட்டன் பிரபு சொல்றாங்க, இல்லை நேரு, இது வந்து சரி வராது, ஏன்னா உங்க நாட்டுல தற்குறிகளா வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, இப்போதைக்கு நீங்க இவங்கள்ட்ட கொடுத்துட்டீங்கன்னா ஏழை எளியவர்கள்ட்ட மிட்டாமிராசுகள் பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்கி விடுவார்கள் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்றாரு. ஆனா அதெல்லாம் இப்ப நடக்குதா இல்லையாங்கிறத நீங்களே சொல்லுங்க. நடக்குது. அப்ப அது போல சொன்ன கையோட இவர் என்ன செய்யறாரு, கொஞ்ச நாள் அப்படியே இருந்துட்டு, ஆனா இவரோட மனசுல முடிவு பண்ணிட்டாப்புல, நேரு வந்து எப்படி இருந்தாலும் நம்ம மக்களுக்கு வந்து வாக்குரிமை நம்ம தரணும் அப்படின்ற முடிவு பண்ணிட்டு வாக்குரிமை தந்துடுறாங்க. அந்த தர சமயத்துல எதுக்காக தரணும் அப்படின்ற ஒரு காரணம் வந்து ஐயா நேரு அவர்கள் சொல்றாங்க. இது வரைக்கும் இந்த நாட்டுல ஏழை பணக்காரன்னு இருக்கிறான், கீழ் சாதி மேல் சாதின்னு இருக்கிறாங்க. அந்த மேல் சாதிக்காரவங்க இந்த கீழ்நிலையில உள்ள அந்த ஏழை உள்ள அவங்க சொல்றபடி சொல்லணும்னா கீழ் சாதியில உள்ளவங்களை அவங்க தெரு பக்கம் அவங்க வீட்டு பக்கம் கூட வந்து விடுறது இல்லை, தீட்டுங்கிறான், அவன் வந்தா பாவம்னு சொல்றாங்க. அதே போல இவர்கள் வீட்டுல இந்த ஏழைகள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் வீட்டு பக்கம் அவங்க வரதும் கிடையாது. அவங்க வந்து இந்த பக்கம் வரதும் இல்லாம இவங்களும் அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு வேற சொல்லிடுறாங்க. இது போல ஒரு நிலை வந்து ஏற்றத்தாழ்வுகள் இங்க நிறைய இருக்குது. பாவம் புண்ணியம்ன்றான். இந்த பாவம்ங்கிறது என்னன்னா, இவர்கள் வந்து அவர்கள் பகுதிக்கு போனாலோ அவர்களை இவர்கள் பகுதிக்கு வர வச்சாலோ அது வந்து பாவம் குற்றம்னு வந்து கற்பிக்கப்பட்டிருக்குது. இங்க ரொம்ப தீண்டாமை அதிகமா இருக்குது. இதை எல்லாம் ஒழிக்கணும்னா எனக்கு ஒரே வழி, என் மக்கள், அவர் நேசிச்ச இந்த ஏழை எளிய மக்கள்கிட்ட அவர் சொல்றது என்னன்னா, என் மக்கள் கையிலையும் வாக்குரிமைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த வாக்குரிமைக்காக நான் எம்எல்ஏ ஆகணும், நான் எம்பி ஆகணும்னு நினைக்கிறவன் அந்த வீட்டு வாசல்ல போய் நிற்பான். இந்த சாதி அந்த சாதின்னு பார்க்க மாட்டான். எவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கான், எவ்வளவு பெரிய ஏழையா இருக்கான்னு பார்க்க மாட்டான். இவங்க வந்து எவ்வளவு வந்து நமக்கு வாக்கு செலுத்துவாங்களா செலுத்த மாட்டாங்களா கூட நினைக்க மாட்டான். எப்படியாவது இவர்கள் கையை காலை பிடிச்சுனாச்சும் அவங்க வீட்டுல இருந்து அந்த தேநீரை குடிச்சுனாச்சும் நம்ம வந்து வாக்கு வாங்கணும் அப்படின்லாம் வந்து நினைச்சு அவர்கள் வீட்டுல போய் நிற்பான். அதுக்காகனாச்சும் கெஞ்சுவான்ல, அந்த ஒரு காரணத்துக்காகனாச்சும் நான் வந்து அவனுக்கு வந்து வாக்குறுதி, நான் வந்து வாக்குரிமையை வந்து நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேரு அவர்கள் சொல்றாங்க. அப்போதான் அந்த இடையில நடந்த அந்த விவாதத்திலேயே வந்து அவர் என்ன சொல்றாரு, கலந்துரையாடல அவங்க வந்து விவாதிச்சு பேசிட்டு இருக்கும்போதே மவுண்ட் பேட்டன் சொல்றாரு, இது வந்து நாளைக்கு வந்து உன்னோட கட்சிக்கே இது வந்து ஆபத்தா கூட முடியும் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாப்புல. ஆனா அதே போலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தல்லையே காங்கிரஸுக்கு வாக்குகள் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்குது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ உள்ள மிட்டாமிராசுகள் இருப்பாங்க இல்லையா, எப்படி வந்து மவுண்ட் பேட்டன் சொன்னாரோ அதே போல வந்து காசு பணத்தை கொடுத்து அப்போ வந்து வாக்குகள் வாங்கக்கூடிய அந்த வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு வந்து எதை வச்சு அவர் சொன்னாரோ தற்கொலையா இருக்கிறாருங்க, இவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்தா சரி வராதுன்னு எதை வச்சு அவர் சொன்னாரோ அதுதாங்க இன்னைக்கு நம்ம வந்து மதுரையில பார்க்கும்போதும் தற்கொலையா தான் இருக்கிறாங்க நம்ம தம்பிகள். அப்ப என்ன அதுல ஒரு பிரச்சனையா இருக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு சொன்ன வார்த்தை இங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் இது போல நிலைமை தான் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அண்ணன் சீமான் அவர்கள் திரை வாசல்ல, திரைப்பட வாசல்ல அந்த திரையரங்கத்தோட அந்த திரைக்கு முன்னாடி வந்து சூடம் ஏற்றி காட்டிட்டு இருந்தவனையும், இங்க வந்து ரசிகர் குஞ்சுகளை வந்து அலைஞ்சிட்டு இருந்தவனையும், என்ன மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர்களா இருந்துகிட்டு இருந்தவனையும், அதெல்லாம் கூடாது, நீ ரசிக்கிற தன்மை வேற, அதே சமயங்கள்ல திரைக்கும் தரைக்கும் உள்ள வித்தியாசம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களையெல்லாம் சரியாக முறையாக வந்து அரசியல் படுத்தின மிகப்பெரிய ஆளுமை உள்ளவர் அண்ணன் சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சி. இந்த நாம் தமிழர் கட்சியில என்னடா நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மேற்கொண்ட ஆட்டி அப்படின்னு சொல்லிட்டு, ஆட்டி பொண்டாட்டின்லாம் வரும் இல்லையா, ஆட்டி, அது போல அந்த ஆட்டி அப்படின்ற ஒரு படத்தோட அந்த விழா வந்து எடுக்கிறாங்க, ப்ரொமோஷன் எடுக்கிறாங்க. அதுல நம்ம தம்பி கிட்டு தான் வந்து இயக்குனராக இருக்கிறாப்புல. அண்ணன் வந்து அதை பேசுறாங்க. ஒரு மிக சிறந்த இயக்குனர் நாம் தமிழர் கட்சியில உருவாகி இருக்கிறாப்புல, அண்ணன் சீமானின் தம்பி. இன்னைக்கு எங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள், நான்லாம் வந்து பதிவு பெற்ற பத்திரிகையாளர், நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பவங்கள் செய்துட்டு இருக்க பத்திரிகையாளர் நான். எங்களுக்கு வறுமை இருக்குமே தவிர அதே சமயத்துல வாழ்க்கையில செழுமை இருக்கும். அந்த அளவுக்கு வந்து தயார்படுத்தி எங்களை கொண்டு போனாங்க. அப்போ நாங்க வந்து பிறந்தப்ப இப்பதான் வந்துட்டோமானா இல்லை, நான்லாம் வந்து நிறைய முடி வச்சுக்கிட்டு திரையரங்குல பெருசா விசில் அடிச்சு கத்திக்கிட்டு இருந்தவன் தான். ஆனா என்ன மாதிரி இருந்தவனே, சாட்டை துரைமுருகன் மாதிரி இருந்தவனே, இன்னைக்கு சாட்டைன்னு ஒரு யூடியூப் சேனலை வச்சு அவன் வந்து பேசுற அளவுக்கு அவரை கொண்டாந்து வச்சிருக்கிறாருன்னா, அந்த போல ஒரு படைப்பாளிகளை உண்டு பண்ணது அண்ணன் சீமான் தான். அப்ப இது போல ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்துக்களை, கருத்து உருவாக்கத்தை, இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஒரு கூட்டத்தை வந்து நம்ம வந்து தயார் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கும்போது, ஒரு சந்தர்ப்பவாதமா ஒரு பையன் விஜய் அவர்கள் ஒரு சினிமாவில் நடிக்கிறாப்புல அங்கேருந்து வராங்க. அந்த சமயங்களை மேற்கொண்டு அவர் திரைப்படம் வந்து வரக்கூடாதுன்னு எல்லாரும் ஏற்றுக்கிட்டு இருந்த சமயத்துல மேற்கொண்டு சீமானும் சீமானின் தம்பிகளும் பல திரைப்படங்களை வந்து வெளியில கொண்டாந்து கொடுத்துருக்குறோம். ஏன் எங்காலும் ஒரு ஆள் நீ நல்லா வா அப்படின்னு சொல்லி நாங்க வந்து நினைச்சுக்கோம், நீ நல்லா வா நல்லா வான்னு. இன்னைக்கும் சொல்றோம், தமிழக வெற்றி கழகம் கட்சி ஒரு சரியான வழியில சரியான கொள்கையை எடுத்து சரியான பாதையில போச்சுன்னா சீமானும் சீமானின் தம்பிகளும் சந்தோஷப்படுற அளவுக்கு வேற எவனும் சந்தோஷப்பட மாட்டான். ஆனா இருக்கிற திராவிட கட்சிகள் இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த திராவிட கட்சிகளோடையும் ஏன் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, தீபான்னு ஒருத்தவங்க வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்கல்ல, அந்த கட்சியில இருந்த அந்த தொண்டர்களோட மிக ஒரு இது போல ஒரு கூட்டம் அன்னைக்கு வந்து அவர் எப்படி வந்து மவுண்ட் பட்டன் சொன்னாரோ தற்கூரிகளா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி, அது போல ஒரு கூட்டத்தை வந்து நம்ம வந்து பார்க்கும்போது நம்ம பிள்ளைகள் வந்து எந்த இடத்துக்கு வந்து நம்ம போயிடுவோம், எந்த நிலைக்கு வந்து இந்த பிள்ளைகள் போயிடக்கூடாது, இந்த பிள்ளைகளின் எதிர்காலம் ஆயிடக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோமோ அதை ஒருத்தன் கொண்டாடுறான்னா அந்த கட்சியை பார்த்து எங்களுக்கு பயம் இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா பயம் இருக்க தானே செய்யும். அப்ப நாங்க என்ன செய்யறோம், பயந்துட்டு ஓடி போற ஆளு கிடையாது. ஒரு பாம்பு வருதுன்னா ரைட்டு, நீ அந்த பக்கம் போறியா, நீ வாழ்ந்துட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க வந்து காட்டுல வச்சிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே எங்க காலை சுத்தி கொத்த வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்ப நம்ம என்ன செய்யறது? வேற வழி இல்லை, தலையை வச்சு நசுக்கிறத தவிர வேற வழி கிடையாது. அது போல நிலைமையில தான் நாங்க நின்றுட்டு இருக்கிறோம். நீங்கள் சரியா அரசியல் கத்துக்கிட்டு சரியா வாங்க, உங்களை வாழ்த்துறோம். அதே சமயத்துல ஒரு ஓட்டு கிடைக்கும், எம்ஜிஆர் பேர் சொன்னா ஓட்டு கிடைக்கும், விஜயகாந்த் பேர் சொன்னா ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஓட்டுக்காக ஒரு ஒருத்தவங்க பேரையா சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒருத்தவங்க எழுதி எல்லாருமே வந்து நான் என்ன சொல்றேன், எல்லாருமே புதுசா வந்து கத்துக்கிட்டு அங்கேருந்து வரும்போதே அப்படியே வந்து எல்லாம் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து வர்றது கிடையாது. ஆனா புதுசா வரும்போது கூட நீங்க வந்து அந்த ஒரு முயற்சி எடுக்கணும்ல. அரசியல்னா என்ன, வாக்குனா என்ன, இந்த மக்களோட வாழ்க்கை நிலை எப்படி இருக்குது, எல்லாரும் நேசிக்கணும்ல. செத்து போய் உழுவுறோம், நேற்று இவர் வாராரு வரும்போது அப்படியே பிடிச்சி தூக்கி விட்டுறாங்க, என்னன்னு கூட அவனுக்கு கேட்கல. அன்னைக்கு தான் கேட்கல. இப்ப பார்த்துருப்பீங்க, எங்களுக்கு வந்த வீடியோ உங்களுக்கு வந்திருக்கும்ல, பார்த்துருப்பீங்கல்ல. இப்போனாச்சும் நீங்க ஏதாவது பேசலாம்ல. நீங்க திரைப்படத்துலையும் உங்களை பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணா சரி சந்தோஷம், எனக்கு வந்து பணம் வந்தா போதும்னு நினைச்சிட்டு போயிட்டீங்க. இப்பயும் வந்து நீங்க இப்படிதான் இருக்கீங்கன்னா இந்த அரசியலை பார்த்து நாங்கள் பதறோம், பயப்படுறோம். அப்போ அந்த பயம் வந்து எப்படி இருக்குன்னா, இதை வந்து தொடர விடக்கூடாது. என் மக்களை, என் உறவுகளை, என் எங்களோட தம்பிகளை, என் சொல்லப்போனால் உங்களுக்கே மேற்கொண்டு வந்து நாங்கள் காப்பாற்ற வேண்டியதா இருக்கு. நாங்கள் வந்து பயிற்சி கொடுக்க வேண்டியதா இருக்குது. எங்களை பார்த்துனாச்சும் நீங்க வாங்கன்னு சொல்ல வேண்டியதா இருக்குது. நாங்க இன்னைக்கு இந்த அளவு இருக்கிறோம்னா எங்க அண்ணன் சீமான் எங்களை வந்து வழிபடுத்துறாரு. இப்படி இப்படி செய்யணும், தலையில துண்டு கட்டக்கூடாது, விசில் அடிக்கக்கூடாது, வண்டியில போகும்போது இது எப்படின்னா நாங்க ஆரம்பத்துல இருந்து எங்களை வந்து வழிபடுத்தி கொண்டு வந்துட்டாப்புல. ஒரு வாழ்க ஒழிக சொல்லக்கூடாது, துண்டு போட்டு போத்தக்கூடாது, விசில் அடிக்கக்கூடாது, இங்க வேட்டியெல்லாம் அப்படி எடுத்து இப்படி மடிச்சு கட்டியெல்லாம் நிற்கக்கூடாது, இங்க மே பட்டன்லாம் போட்டு தான் இருக்கணும், தண்ணிலாம் அடிச்சுன்னா இங்க இங்க இருக்கே கூட ஓடி போயிடணும் நீ. இது போல பல விஷயங்கள் சொல்லிட்டாப்புல. ஏன்னா அவர் சொல்றாரு, இங்கே உங்க அக்கா தான் நம்ம அக்கா நம்ம தங்கச்சி இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல நம்ம எவ்வளவு ஒரு இதா இருப்போமோ அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அங்க அப்படியா இருக்குது? அப்படி இருக்கிறவங்க இருக்கலாமா? அப்படி முதல்ல இருக்கலாமா? அப்படி இருந்தா வந்து ஒரு பதட்டம் வராதா? இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை உள்ளவங்களுக்கு பதட்டம் வராதா? எதுவுமே இல்லை. எங்களுக்கு ஒருத்தர் சீட்டு கொஞ்சோண்டு நோட்டு தான் எங்களுக்கு வேணும் அப்படி முதல்ல இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து திமுகவிலையும் அண்ணா திமுகவிலையுமே எங்களுக்கு வந்து வாய்ப்பு இருந்திருக்குமே, நாங்கள் வந்து போயிடலாமே. இன்னைக்கு நாங்கள் வந்து வாரோம்னா யாரும் வந்து வேணாம்னு சொல்ல போறாங்களா? இல்லையே. ஆனா நீங்க பாருங்க, வரும்போது பதவி அந்த ஒரு வெறி, அது போதைங்க. ஒரு ஒரு போதை வந்து ஒரு ஒரு சமயத்துல ஒரு ஒருத்தனை அழிச்சிரும், ஒரு ஒரு சமூகத்தை அழிக்கும். ஒரு தனிப்பட்ட மனிதனோட போதை இருந்துச்சு அப்படின்னா அவன் குடும்பத்தையும் அவனை சார்ந்தவங்களையும் அழிக்கும். ஒரு தலைவன் ஆகணுங்கிற ஒரு போதை சரியான அந்த ஒரு நெறிப்படுத்தாம வந்து வந்துட்டான்னு வச்சுங்க, அந்த போதை வந்து அவங்களோட ஃபாலோயர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க ஒட்டு மொத்த பேரையும் அழிச்சிரும். நேற்று ஒரு மூணு பேரை அழிச்சிருக்குது. இது போல இனிமே நம்ம வந்து தொடராம இருக்கணும் அப்படின்னா சரியானதை நீங்க தெரிஞ்சுக்கங்க. வாக்குரிமைங்கிறது நாளைக்கு வாழ்க்கையை வந்து எடுத்து கொடுக்க வேண்டிய அந்த ஒரு அதை வடிவமைப்பது. அது வந்து எப்படின்னா நீங்க படிக்கணும், படிச்சான்னு தெரியும். வரலாறை படிங்க, எதுக்காக நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, நமக்கு முன்னோர்கள் என்ன செய்தார்கள். நேற்று வந்து அவ்வளோ பெரிய கூட்டம், என்ன பேசுனாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்லுங்க பார்ப்போம், சிங்கம் வந்து அப்படி கத்தும், இந்த காட்டுல வந்து வந்துகிட்டு இருக்கோம். அப்ப என்னன்னா உனக்கு தெரியல, தெரியலங்கிறதோட நீ கத்துக்க விரும்பல. நீ கத்துக்க விரும்பலங்கிறவன் கட்சி நடத்த இல்லாமனா கட்சி வந்து நீங்க வந்து நடத்துங்க. ஜனநாயகத்துல வந்து அது உண்டு. ஆனா ஜனநாயகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நடத்துங்க. இந்த ஜனநாயகவாதியை நாங்க இருந்து எந்த அளவு வந்து இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறோங்கிறத பார்த்துட்டு நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாக்குரிமைங்கிறது எவ்வளவு ஒரு வலிமையானதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. சாதாரணமா கிடைச்சதில்ல. அதை வந்து ரொம்ப ஈஸியா வந்து நம்ம வந்து வேற யார்ட்டையும் நம்ம வந்து கொடுத்துட்டு போயிட முடியாது. நம்ம வாக்குங்கிறது நம்மளோட வாழ்க்கை. நம்ம பொண்ணை எப்படி நம்ம வந்து பார்த்து கொடுப்போமோ அதே போல நம்மளை ஆள வேண்டியவங்களையும் அந்த மண்ணையும் வந்து நம்மளோட மண்ணையும் பார்த்து கொடுக்கணும். நீங்க பார்த்து கொடுக்க வேண்டிய ஒரு கட்சி எதுனா நாம் தமிழர் கட்சி. அண்ணன் சீமானின் தலைமையிலான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைக்கணும். அதுக்கு நீங்க தான் வாக்கு செலுத்தணும். விவசாய சேர்ந்து வாக்கு செலுத்துங்க. தம்பிகள் பதறாம இருங்க, அது சேர்ந்து சதறாம இருங்க. உறுதியா நம்ம வெல்லுவோம். நிறைய படிங்க, நிறைய வந்து படிங்க, நிறைய படை நடத்துற அளவுக்கு வந்து தகுதி நம்ம வளர்த்துக்குவோம். இன்னும் நம்ம வந்து நேர்த்தி ஆகும். நன்றி, வணக்கம்.